இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 16/12/2025 மார்கழி 1 டிசம்பர் செவ்வாய்க்கிழமை. இன்று துவாதசி, சுவாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவு காலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சிந்தனை, ரிஷபம் பரிசு, மிதுனம் நிறைவு, கடகம் யோகம், சிம்மம் கவனம், கன்னி கீர்த்தி, துலாம் ஓய்வு, விருச்சிகம் பரிசு, தனுசு ஆக்கம், மகரம் அன்பு, கும்பம் வரவு, மீனம் எதிர்ப்பு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.